ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 3 தன்னை அறிதல் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 50 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 50 பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், கூடு கட்ட தெரியாத பறவை டேஸ். ஆன்சர் என்னது? ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குயில். அதை வந்து குறிச்சிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், தான் ஊரை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், தான் ப்ளஸ் ஒரு. அடுத்து குருவினா முதல் கேள்வி, காக்கை ஏன் குயில் குஞ்சை போகச் சொன்னது? ஆன்சர் வந்து இதே பேஜில் எழுதிக்கோங்க. மேலே இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எழுதிக்கோங்க. காக்கைக்கு கூட்டில் உள்ளது காக்கை குஞ்சு அல்ல, குயில் குஞ்சு தான் என்று ஒரு நாள் தெரிய வந்தது. எனவே இனி நாம் சேர்ந்து வாழ முடியாது என்று கூறி குயில் குஞ்சை போகச் சொன்னது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நான் எழுதியிருக்கிறத பார்த்து அப்படியே உங்கள் புக்கில் எழுதிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், குயில் குஞ்சு தன்னை எப்போது குயில் என உணர்ந்தது? இதற்கான ஆன்சர் கீழே எழுதிக்கோங்க. ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது, அன்றுதான் ஒரு குயில் என உணர்ந்தது. இந்த ரெண்டு வரி அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. இதான் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, குயில் குஞ்சு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கிய நிகழ்வை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 50 எடுத்துக்கோங்க. கதையின் உட்பொருள்னு கொடுத்து ஒரு பேரா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் ஃபஸ்ட்டு வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. குயில் ஒன்று காக்கையின் கூட்டில், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அஞ்சாவது வரி பாருங்கள், தொடங்குகிறதுன்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் வந்து சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, உங்களிடம் உள்ள தனித்தன்மைகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் வீடியோவோட எண்டில் நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து உங்கள் புக்கில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு, தன்னை எழுதலுக்கான லெசனுக்கான. அடுத்தது உரைநடைக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.